பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது 18/12/2023 முதல் 24/12/2023 வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போது குரு பகவான் எங்கெங்கெல்லாம் இருந்தால் நல்லது செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியில் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் குரு பகவான் கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு. அப்போ உங்கள் ராசிநாதனே அவர் 2ஆம் இடத்துக்கு போயிடுறாருன்னு சொன்னால், அப்போ செல்வ கடாட்சம், செல்வம் சேர்க்கை, நல்ல பண வரவு, பொருள் வரவு, வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், ஒரு சுபீட்சமான ஒரு அமைப்பு, குடும்ப சுப சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழல், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், கப்பல் துறை, விமானத்துறை, தரை வழி போக்குவரத்து துறை, மற்றபடி பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ், ரியல் எஸ்டேட் துறை, இந்த அன்பர்கள் அனைவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் நினைக்கிறத சாதிக்க முடியும். பண மழை பொழிய போகிறது. உங்களுக்கு என்னங்க ஏழரை சனி நடக்குது, நீங்கள் இப்படி இருக்கட்டும், ஏழரை சனியால் உங்களுக்கு ஒன்றும் பாதிக்காது. 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு கொஞ்சம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் எதிர்பார்க்குற மார்க்கு வராது. ஆனால் மற்றபடி ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்லதே செய்யும். Second round is always best round. சனி பகவானுடைய ஏழரை சனி காலம். ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 4க்கும் 7க்கும் உடைய புத பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது மாபெரும் சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் யோக பாக்கியங்கள் நல்லது நடக்கும். மனைவி மனைவி வழி சொந்தங்களால் நல்லது நடக்கும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, ஓடி ஒளிவாங்க, பயப்படவே வேண்டாம். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். ஏன்னா லக்னத்திலே ராகு இருக்கிறதால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ வெளிநாட்டு யோகம் வந்துடுச்சு. எல்லாரும் போயிட முடியாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் வயசு காலதசை வர்த்தமானம்னு ஒன்று இருக்குது இல்லையா? இந்த வயசில் இது நடக்கணும்னு விதி இருக்கும்பொழுது நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்னு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் தயாராக இருங்க, வெளிநாடு போவீங்க. அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், அல்லது சொந்த தொழில் பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க, ஊரை விட்டு போக போகிறீங்க, பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடத்துல கேது இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் மோதல்கள் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதித்துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா துறைகளில் பணிபுரியும் அன்பர்களுக்கு, அதாவது டெலிவிஷன், சினிமா, மீடியா இண்டஸ்ட்ரி இதில் எல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்க, யூடியூப் கூட எடுத்துக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் இந்த வாரம் ரொம்ப நல்லது நடக்க போகுது. ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷ் ஜுவல்ஸு கொண்டு வரணும், இப்போ ஏதாவது பொருள் கொண்டு வரணும். இல்லை அவங்க இப்போ வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய் பூமிகாரகனால் நல்ல ஒரு வருமானம் வரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃப்ளாட்டு, வீடு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு வருமானம் வரும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். சூரியன் குரு பார்வையில் இருக்கார். அவர் 6 குடையவனாக இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. தந்தைக்கு யோக பாக்கியங்கள், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அரசாங்க உத்தியோகம், IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ல் சூரியன் இருக்குது அப்படின்னா அரசு சார்ந்த நிறுவனங்கள். இப்போ வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரோடு கான்ட்ராக்டு, இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டு சார்ந்து கான்ட்ராக்ட். உதாரணத்துக்கு ஒரு ரோடு கான்ட்ராக்ட்னு வைங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக சம்பாத்தியம். இந்த காலகட்டம் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அவங்களுக்கு. அதே நேரத்தில் அரசு மூலியமாக எதா சலுகைகள் கிடைக்கணும், இல்லை பரிசு மழை, அதாவது பரிசுன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு ரெகக்னேஷன் கிடைக்கணும், ஒரு நல்லாசிரியர் விருது, இது போல் ஒரு சிறப்பாக வேலை பார்க்குறீங்க, ஒரு ஜனாதிபதி அவார்டு, இது போல் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை குரு பார்த்து, சூரியன் வீட்டையும் குரு பார்த்து, அது 10ஆம் இடமாக தொழிலுக்காக நீங்கள் வந்து பரிசு வாங்கக்கூடிய ரெகக்னேஷன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவினங்கள் ஏற்படும். ஆனால் சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது குரு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கிறதால இந்த கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. விளையாட்டுத்துறை, பத்திரிகை, மீடியா, சினிமா இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அதே நேரத்தில் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாரம். நினைக்கிறத சாதிக்க முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகுவுக்கு துர்கையை வழிபாடு செய்யுங்கள், கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை போற்றுங்கள், மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. All the best.